ஒரு நூறு நூற்றம்பது கிராமத்தினுடைய வாழ்வாதாரம் பாதிச்சிட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாகவே வந்து இது பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ முதல்ல பேரூராட்சியில் தீர்மானம் போட்டு மாவட்ட நிர்வாகத்திட்ட கலெக்டர்கிட்ட நடந்து டிஆர்எம்கிட்ட நடந்து இந்த சுரங்கப்பாதையை வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து இப்போ வந்து அளவீடு செய்கிறதுக்கே தடுக்கிறாங்க. அளவீடு தடுக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லாமல் தடுக்கிறீங்க, சம்மந்தமே இல்லை. அது ஹைவேஸில் ரோ ரோட்டில் அளக்குறாங்க. ஒரு ஏதோ ஒரு சில காரணத்துக்காக தடுக்கிறாங்க. ஆனால் நாங்கள் த அதாவது எங்களுக்கு வந்து என்னென்னா எப்படியோ போடுங்க, எங்களுக்கு சுரங்கப்பாதை வேணும், சுரங்கப்பாதை வேணும். அது நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் வந்து இப்போ டெண்டரை விட்டு அஞ்சு மாதம் ஆகுது. டெண்டரை விட்டு அஞ்சு மாதம் ஆகுது. ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க மத்திய கவர்மெண்ட்டு. என்ன காரணம் தான் நாங்கள் தெரியல. அதுதான் இப்போ கேட்டுட்ருக்குறோம்
என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க?
சார். இதில் நிறைய பிரச்சனை சந்திக்கிறேன் சார். ஒரு நாளைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியல, ஒரு ஸ்கூல் வேனு அவசரத்துக்கு போக முடியல, விவசாயம் ஒரு ஒரு அவசரத்துக்கு வர முடியல, பள்ளி கல்லூரி பிள்ளைங்களாம் போக முடியல. நிறைய இதை சந்திக்கிறோம் நாங்கள். ஒரு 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 குறிப்பிட்ட டைம் ஒரு நாளைக்கு பத்தொம்போது ட்ரெயின் கிராஸ் ஆகுது. ஒரு ஒரு வண்டி கிராஸ் ஆகுறது இருபது நிமிஷம் ஆகுது, இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுது. ரொம்ப அவஸ்தைப்படுறோம். அதனால தான் நாம் அதனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் டெ டெல்லி வரைக்கும் போய் நாங்கள் வந்து இதை வந்து வாங்கிட்டு வந்தோம். கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு சில பேர் அது ஒரு தப்பாக ரோடு ஓரத்தில் இருக்கிறீங்க. நாங்கள் யார் வீட்டையும் எடுத்துகிட்டு நாங்கள் போடலாம் கேட்கல. எங்களுக்கு சுரங்கப்பாதை வேணும், அவ்வளோதான். அதுதான் நாங்கள் கேட்குறோம். அதுக்கு வந்து ஏன் மத்திய கவர்மெண்ட்டை வந்து இதை வந்து செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. வேலை ஆரம்பிக்கலாம், நாங்களாம் ட்ரெயின் போக விட மாட்டோம். வேலை ஆரம்பிக்கலை அப்படின்னா இந்த பகுதியில் இருக்கிறவங்க ரயில் இந்த பக்கம் போக விட மாட்டோம், நிறுத்தி போடுவோம். அது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதை பற்றி கவலையே இல்லை. அவ்வளோ டென்ஷனில் இருக்கிறாங்க எல்லாரும், பொதுமக்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஏன் பணிகள் தொடங்காததுக்கு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது மத்திய கவர்மெண்ட்டை தான் கேட்கணும், ஏன் பணியை துவக்க மாட்டேங்கிறாங்கன்னு அவங்கள தான் கேட்கணும். அதுதான் நான் கேட்குறோம் நாங்கள். ஏன் துவக்க மாட்டேங்கிறதா அதுதான் இப்போ நாங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறோம். எதனால் துவக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத இப்போ வந்த பிரச்சனை.
இங்கே நம்ம ரயில்வே தோட்ட அதிகாரிகளை பார்த்தீங்களா?
பல முறை கலெக்டரை பார்த்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்து சந்திச்சு டிஆர்எம்மை பார்த்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஏன் வேலையை இப்போ துவங்கலை, அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ அதுக்காக தான் இந்த போராட்டம் வச்சுருக்கிறோம்.